இன்னொரு தகவல் கூட பார்த்திங்கன்னா, இன்றைக்கி பிறவி கோளாறுகள் வந்து பெரிய அளவில் இருக்குது. ஏறக்குறைய பார்த்திங்கன்னா எதிர்கால சந்ததியர்கள் வந்து நோயோடு தான் பிறப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட நிறைய மருத்துவ ஆராய்ச்சியாளர்களால் சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்னென்னா, கருத்தரிப்பிலிருந்தே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஒரு காலத்தில் இயற்கையான பிரசவம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் சிசேரியன் டெலிவரிஸ் வந்து நார்மலாச்சு. இன்றைக்கி ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் வந்து பெரிய அளவில் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிறது உலகத்தையே அச்சுறுத்தக்கூடிய ஒரு நிலை. இது ஒரு சோஷியல் ப்ராப்ளம். ஒரு தனிப்பட்ட குடும்பம் மட்டும் இதனால் பாதிக்கலை. ஒரு கணவன் மனைவி குழந்தை பேர் இல்லை அப்படின்னும் போது அவங்களும் அவங்க சுற்றத்தார் மட்டுமே இந்த பாதிப்பு இல்லை. இது நல்லா சிந்திச்சு பார்த்தோம்னா இந்த சமுதாயத்தையே பாதிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிடும். ஸோ இயற்கையை விட்டு நாம் வெளியே போகாமல் எந்த அளவுக்கு மீண்டும் நாம் இயற்கையை நோக்கி திரும்புகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆரோக்கியம் மேம்படும். நம்முடைய வருங்கால சந்ததியர்லாம் வந்து ஏற்கனவே எப்படி நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அடைய முடியும்.